அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இன்றைக்கி ஒரு கிரேவி ரெசிபி பார்க்கலாம். சூப்பரான கிரேவி ரெசிபிங்க இது. க வந்து ஒரு ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கியதும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கியதும் நான் வந்து ரெண்டு கட்டு இல்லைன்னா ஒன்றரை கட்டு வெந்தயக்கீரை சேர்த்துக்கோங்க. அதை வந்து எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. இல்லைன்னா அது கசப்பு எடுத்துக்கும். நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலே. சூப்பராக இருக்குங்க இந்த கிரேவி. எல்லா சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக சப்பாத்தி, பூரி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க இது. அது நல்லா வதங்கியதும் நான் வந்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அந்த மட்டனும் சேர்த்துருக்கேன். மட்டனை சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கியதும் டபுள் பீன்ஸு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் கேரட் கூட சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்காக நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அவரைக்காய் கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிறது இப்போ பீன்ஸு, டபுள் பீன்ஸு, பச்சை பட்டாணி, மட்டன்னு, வெந்தயக்கீரை, இதுதான் இவ்வளோ தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கேரட்டு, அவரைக்காய் என்ன விருப்பப்படுறீங்களோ, பொட்டேட்டோ எது வேணாலும் சேர்த்திக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இது. இந்த கிரேவி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதங்கி வர அளவு நல்லா வதக்கி அதுக்கப்புறம் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நாம் எவ்வளோ வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க கிரேவி. நல்லா வதக்கி அப்புறம் நான் வந்து ஒரு ஆறு தக்காளி, ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டும் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி mutton வேக வச்சு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் கொடுக்கும். தேவையான அளவு உங்களுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. குக்கர் க்ளோஸ் பண்ணால் சூப்பரான கிரேவி ரெடிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.